மேரா தில் மே கயாலு.
என்ன தாடி என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சந்தோஷத்துல பொங்கி வழிகிறான்.
மாப்ள, என் வாழ்க்கை விலகி வச்சவனே அப்படி விலகி நில்லு, என்னை ஆசீர்வாதம் பண்ணப்பா.
என்ன மாமா இது? நீங்க எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க முதல்ல. என்னது?
என்ன மாப்ள, 20 வருஷமா நான் இழந்த சொர்க்கத்தெல்லாம் மீட்டு கொடுத்துட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறீங்க.
நான் இந்த சொர்க்கத்தை மீட்டு கொடுத்தேன்?
என்ன மாப்ள இதெல்லாம் தோண்டி தோண்டி கேட்டு எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது.
ஓ அதுவா?
கபி கபி மேரா தில் மே, கபி கபி மேரா தில் மே.
ஏய் தாடி, என்ன என்ன கபி?
கபி? மேரா தில்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
ஏய் பேச்சுலர், போறாம கத்தாத.
யாரு இத பார்த்து எனக்கு பொறாம?
அட போப்பா. கபி கபி மேரா தில் மே.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
என்ன பூஜை கஜையில பலமா இருக்குது?
இன்னைக்கு சுமங்கலி பூஜைங்க.
சுமங்கலி பூஜைனா?
அட அதான் மாப்பிள, இந்த பசங்க பட்டம் விடுறாங்கல்ல, அப்ப நூலை அறுந்துட்டு போகாம இருக்க மாஞ்சா போடுவாங்கல்ல, அதே மாதிரி இவங்க கயிறு அறுந்துட்டு போகாம இருக்க ஸ்ட்ராங்கா மஞ்சா போடுறாங்க.
சி, அது ஒண்ணும் இல்ல.
வேற என்ன நீ சொல்லு.
என்ன நீங்க இது கூட தெரியாம இருக்கீங்க? எல்லா சுமங்கலி பொண்ணும் கடவுளே என் புருஷனுக்கு நீண்ட ஆயுள கூட தாலி பலத்தை கூடன்னு வேண்டிப்பாங்க.
அரசக்க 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 அரசக்க. மாப்பிள, கடவுளுக்கு straight connection, strong recommendation.
Okay. ஆமா, இவங்க எல்லாம் எதுக்கு?
இவங்க சும்மா அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
சும்மா இருங்க.
அது அவங்க வீட்லயே பண்ணலாம்ல.
அப்புறமா ஓடி போயிருவாங்க.
சி, அவங்களும் அதை தான் வேண்டிக்கிறாங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
அம்மா, நீங்களும் இந்த பூஜைக்கு தான் வந்தீங்களா?
ஆமாங்க,
உங்க வீட்டுக்காரர் உங்க கூட தான் இருக்காருங்களா?
கூட தாங்க இருக்காரு.
நீங்க அவர் என்ன பண்றாருன்னு சொல்லிடுங்க.
அவர் இன்ஜினியரா இருக்காரு. ஒரு குழந்தை இருக்கு.
உங்களுக்குமா?
எனக்கு 3 குழந்தைங்க.
ஹஸ்பண்டுமா? சரிங்க.
டாக்டரா இருக்காரு.
ஏமாம் சார், இப்போ இவங்க எல்லாம் குழந்தை குட்டியோட சந்தோஷமா புருஷன் கூட கூடத்தான் நடத்திட்டு இருக்காங்க.
எஸ்.
அதனால கைத்துக்கு மாஞ்சா போட்டு ஸ்ட்ராங் பண்றாங்க, அது நல்ல காரியம். சில பேர் ஒண்ணுமே இல்லாம வெறும் கைத்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்களே, அது எப்படி?
அது சும்மா உடான்ஸ். ஜீத்தத்தை பாத்தியா? ஐயோ, இந்த கூட்டம் இங்கெங்க வந்தது? வணக்கம்மா.
வணக்கம்.
என்ன சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க?
ஏன் வரக்கூடாதா?
ஓ வரலாமே.
பிரியா குடும்பம் நடத்த போற வீடு இல்லையா, அவ டேஸ்டுக்கு மாத்தலாம் தான் ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஓ நல்லா மாத்துங்க.
பெட்ரூம் எங்க?
பெட்ரூம் அதான். ஆனா எதை மாத்துறதுனால வீட்டுக்காரர் வர்றதுக்குள்ள மாத்திருங்கம்மா.
என் வீட்டுக்காரருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
ஐயோ, நான் சொல்ற வீட்டுக்காரையே புரியாம பேசுறாங்களே, என்ன நடக்க போகுதோ? சேட்டையா சேட்டம்மா, நீங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறீங்களோ இல்லையோ தெரியாது, ஆனா இப்ப நீங்க இங்க இருந்தீங்கன்னா எங்க பொழப்புன்னு ஆறி போயிடும்.
அந்த மூலையில ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரட்டும்.
ஓகே.
ஐயோ, என்ன கர்டன்ஸ் இது, மேட்சே இல்லாம. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க.
சரி.
பிளைனா பிரவுன்ல போடுங்க.
மாத்திடுறேன் மேடம், மாத்திடுறேன்.
ஓகே.
ஐயய்ய, என்ன கட்டில் இது? பயங்கர ஓல்ட் மாடல். இதை மாத்தி புது கட்டில் வாங்கணும் மம்மி.
ஓகே, இதையும் ரிமூவ் பண்ணிடுங்க.
சரி மேடம். யோ சேட்டு, ஒரு ரூமுக்கு ஒரு போட்டோ பத்தாதா? கண்ட இடத்துல தொங்குறியா? என் அவஸ்தை உனக்கு தெரியுதா ஐயா?
என்னது போட்டோஸ்?
இது மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரங்க.
அப்ப அவரோட மம்மி டாடி எல்லாம் இருப்பாங்கல்ல?
இல்ல, இது வேற சொந்தம்.
கொடுங்க பாக்கலாம்.
இல்ல இல்ல, இது வேற ஜாதி. சேட்டை விட்டு ஸ்டேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு. டேய் நிறுத்துக்கடா, இது எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
அம்மா தான் சார் எடுக்க சொன்னாங்க.
அம்மா எடுக்க சொன்னாங்களா? இன்னைக்கு கிளைமேக்ஸ் தாண்டி.
சோர் சோர்! ஐயோ கொள்ளாடிக்கிறாங்கோ, வீட்டை கொள்ளாடிக்கிறாங்கோ.
ஐயோ,
இது கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
ஏய் சரி, ஏய் ஏய் சொன்ன கேளியா?
ஐயோ ஐயோ, சோர் சோர்! ஐயோ, வீட்டுல இருக்கிற சாமானெல்லாம் லாரில ஏத்திட்டு போறாங்களே. சோரி சோரி சோரி
யோ கத்தாதய்யா, இன்னும் 1 hour உனக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்குறியா?
சோரி! ஐயோ, குடும்பத்தோட வந்து கொள்ளாடிக்கிறாங்கோ.
யோ சொன்ன கேளியா?
பச்சே பட்ட பகல நம்ம வீட்டுல வந்து கொள்ளாடிக்க பாக்குறேன்.
என்ன என்ன இங்க ஒரே சத்தம் கலாட்டா?
சோர்க்கா பச்சே.
கலாட்டெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, சேட்டு மாப்பிள்ளைக்கு சொந்தம், கல்யாணத்துக்கு ஏன் சொல்லி அனுப்பலன்னு கோவிச்சுக்கிறாரு.
சேட்டு மாப்பிள்ளைக்கு சொந்தமா?
இல்ல சொந்தம் இல்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அதான் லைட்டா.
மேம் சாப், ये ஆத்மி பொய் சொல்லுது.
டேய் குறுக்கா, டேய் சொன்ன கேளுடா. டேய் ஐயோ,
சோடோ யார், ये ஆத்மி படா ஃப்ராடு. மேம் சாப், இந்த ஆள் கூட தாடிக்காரன் இன்னொரு ஆளு சேர்ந்து வந்தாங்க. 30,000 ரூபாய் தரோம், 3 மாசம் தான் கை வீசிட்டு வரோம், கை வீசிட்டு போறோம் நாங்க. ஆனா இப்ப பட்ட பகல்ல லாரி வச்சு சேட் வீட்டுல இருக்கிற எல்லா சாமானையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சேட் இதே மாதிரி உங்க வீட்டுல வந்து கொள்ளையடிச்சா நீங்க பாத்துட்டு சும்மா இருப்பீங்களாமா?
டேய் போடா. அம்மா, இவன் பக்கத்து வீட்டு குறுக்காமா, இவன் சொல்ற நம்பாதீங்க. சேட்டு இவனு ரெண்டு பேருமே லூசுக்குமா. மாப்பிள்ளை பார்த்தாங்கன்னு வைங்க, கப்புன்னு கால்ல விழுந்துருவானுங்க. ஐயோ
மாப்பிள, அந்த தைவான் பார்ட்டிக்காரன் 50 லட்சம் ரூபாய்க்கு ரொம்ப யோசிச்சேன். நான் போயிட்டு அடுத்த வாரம் வாடான்ட்டேன்.
45 lakhs கூட முடிச்சிருங்க மாமா. 5 லட்சம் 10 லட்சம் எல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா? நம்மளுக்கு பையர்ஸையும் ஹாப்பி பண்ணி ஆகணும், கஸ்டமர்ஸையும் ஹாப்பி பண்ணி ஆகணும். பிசினஸ் ட்ரெண்ட் தெரியாம பேசுறீங்களே.
சாரி மாப்பிள.
தனிகாச்சலம் அந்த கான்ட்ராக்டர் கலிபோர்னியா ஃபைல் அது அந்த அக்கல்ல வச்சுக்கிறதுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதோட ஒருத்தர் என்ன தெரியுமா உனக்கு?
1 கோடிங்க.
யோ, 20 தடவை சொல்லியா? 20 கோடி ரூபா.
ஆடா ஐயோ, அதை விடுங்க மாமா. ஐயா, இது இந்த போர்டு மீட்டிங் நடந்ததுல அப்பா வந்து கொடுத்துருக்கலாம்ல? இல்ல இந்த சென்ட்ரல் மினிஸ்டர் குர்தாஸ் மான் பேசியிருந்தேன்ல, அப்ப கொடுத்துருக்கலாம்ல?
வெயிட் வெயிட், குருதாஸ் சென்ட்ரல் மினிஸ்டர் பேசுறாரு, ஏர்போர்ட்ல இருந்து பேசுறாரு, பிளைட் லேட் ஆட்டாங்க.
Hello hello Haji, I will come next week. Next week தும் பதவி go. Okay okay, I will think. யோ, என்ன அடுத்த வாரம் அவன் பதவியே போயிருன்னு சொல்றான். இதுதான் டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கணும்னு சொல்றது. பேப்பரை கொடுத்தோன்னு வாங்கிருந்தியா? எல்லா வேலைக்கு நானே போயிட்டு இருக்க முடியுமா? எத்தனை வாட்டியை சொல்றது?
எப்பா சாமி போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்கல. ஊம படம் பார்த்த எஃபெக்டா சாமி. அங்க பாரு மாப்பிள, 30,000 ரூபாய் வாங்கினதுக்கு அந்த நேபாள்கார குர்க்கா காலையில தான் கரெக்டா சோழி பார்த்தான். ஓங்கி ஒரு அப்பு லெப்ட் அவுட். அது பத்தாதுன்னு வீட்டுக்கார சேட்டு ஒரு அப்பு ரைட் அவுட். அட அவங்களையாவது மன்னிச்சிடலாம், அதர் கண்ட்ரி அதர் ஸ்டேட். இதெல்லாம் பத்தாதுன்னு இந்த நிக்கிறாங்க பாரு லோக்கல் பார்ட்டி அம்மா, ஒரே அப்பு. 80-90 வயசுல வர்ற குழப்பம் எல்லாம் இப்ப வந்துருச்சு. எனக்கு கண்ணே லேசா மங்கலா தான் தெரியுது, யாரு எங்க நிக்கிறீங்கன்னே தெரியல. குத்து மதிப்பா தான் பேசுறேன். நான் தான் அப்பவே சொன்னேன், இந்த தாடிக்காரனை நம்பாதே நம்பாத, வில்லங்க முடிச்சவன் என்னைக்காவது ஒரு நாள் கம்பி என்ன வச்சிருவான்னு. கேட்டியா நீ? மாப்பிள என்னால நிக்க முடியல, அதனால இது ஒரு இதால வந்த இளவுதான். அம்மா அப்படி ஒரு ஓரமா படுத்திருந்துட்டு விடிய காலையில யாருக்கும் தெரியாம மொத பச புடிச்சு நான் ஓடி போயிடுறேமா. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவோ இந்த ஸ்பாட்ல ஒரு வீடு இருந்ததாகவோ நானும் மறந்துடுறேன், நீங்களும் மறந்துடுங்க. நான் இந்த பக்கமே வரமாட்டேன்டா சாமி. அவ்வா
இப்ப எப்படி இருக்கு மாம்ஸ்?
உழவி கூட்ட களைச்சு விட்ட மாதிரி உயின்னு ஒரு சவுண்டு தான் மாப்பிள்ள கேக்குது. ஐயோ ஐயோ, போச்சு போச்சு. அரைகுறையா கேட்டுட்டு இருந்தது காய்ச்சல் எண்ணெய் ஊத்தி சுத்தமா குழப்பிட்டா. காலையில கேட்டது இப்ப கேட்க மாட்டேங்குது. ஐயா ஐயா, ஏ மாப்பிள்ள இது உனக்கே நல்லா இருக்கா? நான் பாட்டுக்கு டென்ட் கோட்டாயில டிக்கெட் கிழிச்சிட்டு இருந்தேன், என்ன கூட்டிட்டு வந்து காது ஜவ பிச்சை எடுத்துட்டீங்களே. இத்தனை வயசுக்கு அப்புறம் நான் காது கேட்காம ஊருக்குள்ள அலைஞ்சா என்ன என்ன நினைப்பாருங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள நல்லா காது கேட்கறோம்னே ரோட கிராஸ் பண்ண முடியல. நான் இந்த காதோட ரோட கிராஸ் பண்ணா எவனாவது லாரிக்கார அடிக்கத்தான் போறான், நான் அனாதை போனமா சாகத்தான் போறேன். ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலையே. இந்த சேதி ஊருக்குள்ள தெரிஞ்சா செவிட்டு மாப்பிளைக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான்?
மாம்ஸ், நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் மாம்ஸ். நல்ல பொண்ணா பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறேன்.
அட இப்ப கேக்குதியா?
மாம்சு, உனக்கு காதெல்லாம் நல்லா தான் கேக்குது. நான் தான் சவுண்ட கட் பண்ணிட்டு வாயை மட்டும் அடிச்சேன். சும்மா ஒரு விளையாட்டேன்.
விளையாண்டியா? ஏயா நீ விளையாடுறக்க காது என்ன பிளே கிரவுண்டா?
யோ, விஷயம் எவ்வளவு பெரிய சீரியஸா போயிட்டு இருக்குது, கொஞ்சம் கூட விவரம் இல்லாம ரெண்டு பேரும் விளையாண்டுருக்கீங்களே.
ஏன் உன் காதை எவனாவது கிழிச்சிட்டானா?
அது இல்லையா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் பொண்டாட்டி பயங்கரமானவ, வில்லாதி வில்லி, அவகிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்னு கேட்டீங்களா? இப்ப பார், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காயா.
யாருக்கு?
உனக்கு தான் மாப்ள. உன்னையும் என் மகளையும் நிரந்தரமா பிரிக்கிறதுக்காக டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா.
அனுப்பிட்டு அதுக்காக நீ ஏன் எந்த குதி குதிக்கிற? அந்த அம்மா ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனா அந்த அம்மாவுக்கு நம்ம ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புவோம்.
எப்படி
மாப்பிள, நீ கட்டின தாலியை புடுங்கிறதுக்கு அந்த அம்மா அலையோ அலைன்னு அலையல, அதே மாதிரி அவ கழுத்துல தொங்குற தாலியை நம்ம புடுங்குவோம்.
மாம்சே? அந்த அம்மா கழுத்துல இருக்கிற தாலியை நாம எப்படி மாம்சு போடுக்க முடியும்?
அட அவ புருஷன் நம்ம கிட்ட ஸ்ட்ராங்கா நிக்கிறானே, இந்த ஆளை வச்சு அந்த அம்மாவுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம்.
ஐயோ ஐயோ, ஏண்டா பிரிஞ்சு கிடக்கிற குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வைங்க, ரெண்டு பேர்த்தையும் ஊர்ல இருந்து கூட்டு வந்தா நானும் அவ்வளவு சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கோம், எங்களை பிரிக்கலாம்னு பாக்குறீங்களா?
அடச்சே, நீ என்ன சந்தோஷமா குடும்பம் நடத்தின? நாங்க தான் ஊருக்குள்ள வந்தோடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அல்ல கட்டி அலைஞ்சிருக்கா மாப்பிள.
மாப்ள, ஏதோ அவ போட்டதை தின்னுட்டு வெள்ளை வெட்டி கட்டிட்டு கௌரவமா சுத்திட்டு இருக்கேன்.
நீ இந்த கெஞ்சி கெஞ்சினியே உன்னை கொஞ்சமாவது மதிச்சாலாவா? அங்க பாரு, ஆத்தாள் மகளும் ஜோடி போட்டு போறது, கோர்ட்டுக்கு போற மாதிரியே போறாளுங்க, ஏதோ ஜவுளி கைக்குள்ள போற மாதிரி போறாளுங்க. அவதான் ஆத்தா பேச்ச கேட்டு கோர்ட்டு படியை மிதிச்சுட்டா. இனி கூண்டு மேல ஏறி நின்னு உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்ல போறா. அதை கேட்டுட்டு நீ வர போறியா? இந்த பார், அவ அப்படி சொன்னான்னு வையி, அந்த நிமிஷமே அந்த இடத்திலேயே அவ கூட வாழ எனக்கு இஷ்டம் இல்லைன்னு நீ சொல்லி போடணும். ஒரு அவ்வளவு திமிர் இருக்கும்போது, ஏய் நீ ஆம்பளை சிங்கையா, உனக்கு எவ்வளவு தில்லு இருக்குன்னு. ஏய் முதல்ல அவளை பார்த்தா பொம்பளை மாதிரியா இருக்கு, ஜவுளி கடை பொம்மை மாதிரி இருக்கா, ஆள் சிகப்பு தோலா இருக்கான்னு நினைச்சு ஏமாத்துறாத, எல்லாம் ஜில்பி வேலை காட்டி ஏமாத்துறாளுங்க. இந்த மாதிரி மாப்பிள, நம்ம குடும்பத்துல சம்பந்தம் பண்றதுக்கு அவன் கீழ நிக்கிறா, நீ என்னமோ போய் அவளை தாங்கிட்டு நிக்கிறிய. இப்ப நீ ஏன்னு சொல்லியா? இதை விட சூப்பர் பிகர் 100 கொண்டு வந்து நிப்பாட்டுறேன். இல்ல அந்த பொம்மையோட தான் நீ குடும்பம் நடத்துவேன்னு சொல்லு. எத்தனை ஜவுளி கடை ஏறி இறங்கினாலும் பரவாயில்ல, அத்தனை பொம்மைகள் கொண்டு வந்து வரிசையா நிறுத்துற, அதோட குடும்பம் நடத்திக்க. என்ன மாப்பிள, உங்க அப்பா தாத்தா காலத்துல இருந்து ஒரு சின்ன பிரச்சனை கூட கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போனதில்ல. நம்ம குடும்ப கௌரவம் தெரியாம இன்னைக்கு கூண்டுல ஏறி நார் நாரா கிழிக்க போறா. அதை கேட்டு வர போறியா? போ, போய் கேளு. பார், எல்லாத்துக்கும் காரணம் இந்த தாடி தான். இவன் கவி கவி பாடுறதுக்காக நம்ம எல்லாரையும் கொண்டு வந்து களத்துல இறக்கிட்டான். இருடி, கோர்ட்டு முடியிட்டு உனக்கு கிளைமேக்ஸ் தான். ஏக்கா ஜாங்கிரி இல்ல?
ஹோட்டல் சாப்பிட்டு எந்திரி.
ஏக்கா ஸ்வீட் இல்லாம எப்படிக்கா சாப்பிடுறது?
அம்மா, அம்மனி செம ரோஸ்டோட வருது, எல்லா ஐட்டங்களையும் எடுத்து வை.
என்னப்பா?
வந்து ஃபுல்லா ஒரு கட்டு கட்டு.
கட்டுட்டு கட்டுட்டு.
அடடா,
கரெக்டா வர்றான் பாரு, சமாளிக்கிறானா.
யோ சந்தோஷம்யா.
எதுக்கு?
அட இப்படி குடும்பத்தோட ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும் தானே இத்தனை நாள் நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
நேத்து கடனா? ஏய்யா குடும்பத்தோட கோயிலுக்கு போகணும் வேண்டிக்குவாங்க, குடும்பத்தோட மொட்டை அடிக்கணும்னு வேண்டிக்குவாங்க, அதென்ன குடும்பத்தோட சாப்பிடணும் வேண்டுதுல. யோ நானும் பாக்குறேன், நீ வந்ததுல இருந்து சோத்திரியாதாயா குறியா இருக்க.
இத பாரு, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீ இலையில உட்கார்ந்தாலும் எரிச்சல் கிளப்பிட்டு இருக்க. இப்படியே பண்ண அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடுறேன்.
கோவம் வந்தா எந்திரிச்சு போயா.
ஏக்கா இங்க பாருக்கா, என்னை இவன் எந்திரிச்சு போக சொல்றேன்.
ஏலே, யாரடா எந்திரிச்சு போக சொல்ற?
தெரியாம சொல்லிட்டப்பா, முன்ன மாதிரினாலும் தாடிய சொல்லலாம். இப்ப நீ பொண்ணை வேற கொடுத்துருக்கிற, மாப்பிள வயித்துல புள்ளைய வேற கொடுத்துருக்கான். ஃபுல் ரைட் சார், நீங்க சாப்பிடுங்க சார். நீங்க இலையில உட்கார்ந்துட்டு சோத்த டேபிள்ல ஓட்டி கூட சாப்பிடலாம், சோத்து மேல குட்டிக்காரன் கூட அடிக்கலாம்.
என்ன ஆன்டி கீட்டின்னு பேசுறீங்க?
அது இந்த எருமத்தலை மான் தலையெல்லாம் பார்த்துட்டு சொல்றாரு.
ஆட போங்கப்பா, அற்புதமான ஆண்டிய அனாதையா விட்டுட்டு இந்த எருமத்தலை மாந்தலையெல்லாம் ஆண்டிங்கிறீங்களே.
ஏய், அன்னைக்கு காது வலிக்குதுன்னு மருந்து ஊத்துனியே, அந்த பாட்டிலங்க
டகால்டி. எனக்காவது ஒரு அப்பு, உனக்கு கால்லயே மிதி, உடம்பு பூரா ஜாயிண்ட் ஜாயிண்ட் விட்டு போயிருக்கு.
யோ, ஃபேமிலினா அப்படிதான்யா. புருஷன் ரெண்டு அடி அடிக்கிறதா, இதுல மண்டமா செல்லமா தட்டுறதுதான், இதெல்லாம் சகஜம்யா.
அது ஃபேமிலியில, உன் ஃபேமிலியில அப்படியா?
அதான் மாம்சம் என்ன
சும்மா மாப்பிள, இவனை மைதானத்துல துரத்தி துரத்தி அந்த பொம்பளை அடிச்சிருக்கு. தைரியம் இருந்தா தில் இருந்தா இவனை சட்டையை கட்டி சொல்லி பாப்போம். உடம்பு பூரா புத்தூர் கட்டு. கேட்டா கப்சா அடிக்கிறது. மரத்து மேல இருந்து விழுந்துட்டேன், பாத்ரூம்ல வழி கொடுத்துட்டேன். யாருக்கிட்ட போய் சொல்ற? சார், நீங்க அந்த வீட்டுக்கு மூத்த மருமக, உங்களுக்கு அந்த அனுபவம் எல்லாம் இருக்காங்க. சார், நீங்க சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இதை சொல்லணும் சார்.
மாமா மாமா அது ஃபீல் பண்ணுது.
அவன் ரெண்டு வாங்கியிருப்பான்ல. நல்ல நேரத்துல வந்து நாங்க ரெண்டு பேரும் உன்னை எஸ்கேப் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இல்லன்னா மவன நீ கஞ்சிதான். நன்றி சொல்லு.
Thank you sir. வாங்க சார்.
ஓயா.
போங்க போங்க போங்க. மாம்சு, எனக்கு ஏன்னா மனசுக்கே சரியில்லை மாம்சு.
இதுக்கு தான் மாப்பிள்ள இந்த சவகாசமே ஆகாது. நம்மள மாதிரி சின்ன பசங்க மனசு எல்லாம் கலைச்சு குடியாரனாக்கி விட்டுருவானுங்க. நம்ம தேவதாஸ் எப்படி குடியாரனா?
மாரப பையனா
அந்த நாயை நான் சொல்ல, போன வருஷம் தீபாவளிக்கு நம்ம தியேட்டர்ல போட்டிருந்த தேவதாஸ் படம், அதுல வராரே தேவதாஸ், அவன் எப்படி குடியாரனா? ஒரு
நீ பேச்ச மாத்தாத மாம்சு. நான் அவளை அடிச்சது கரெக்டா தப்பா?
மாப்பிள, அந்த மாதிரி நேரத்துல எந்த ஆம்பளையானா தூக்கி போட்டாலும் அப்ப அப்பதான் செய்வான். நீ அடிச்சது கரெக்ட்டுங்கிற.
இல்ல, நான் செஞ்சது தப்பு.
சரி தப்பு.
நான் செஞ்சது கரெக்ட் தான்.
சரி கரெக்டுப்பா.
இல்ல மாம்சு, நான் செஞ்சது தப்பு மாம்சு.
சரி டேய் நிறுத்துறா.
அண்ணே
மாப்பிளைக்கு எத்தனை நாள் வெட்டி கொடுத்த?
எட்டு நீங்க நாலுங்க.
எனக்கு எத்தனை நாள் வெட்டி கொடுத்த? அடி அடி. எனக்கு ஏன் 4 வெட்டி கொடுத்த? மாப்பிளைக்கு எனக்கு ஈக்குவல் பண்ண வேண்டாம், எங்க ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போயிடாதே. போடா போடா. மாப்பிள எழுந்துறீங்க, வாங்க மாப்பிள. அட பாத வச்சுட்டு வா.
இல்ல இருக்கட்டுமா, அது என்ன பண்ண போகுது?
சரி வா போலாம்.
நான் செஞ்சது தப்பா ரைட்டா மாம்சு?
தப்பு,
அம்மணி மட்டும் அன்னைக்கு எப்படி பேசலாமா?
அது ரைட்டு.
நீ விஷயம் புரியாம பேசுற மாம்சு, எனக்கு மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அடடடடா. சார் இங்க வாங்க.
என்ன
என் மாப்பிளை செஞ்சது தப்பா ரைட்டா?
மேட்ரா தெரியாம ரைட்டா தப்பான எனக்கு என்ன தெரியும்?
எனக்கு மட்டும் தெரிஞ்சிட்டாடா கேக்குறேன். இம்சை தாங்க முடியல, போடா போடா.
பாருங்க
மாப்பிள, உன் இம்சை தாங்க முடியல, ஓடி போடா. நான் ஏன் ஒரு வார்த்தை சொல்ல நான் ஓடி போயிடுறேன்.
மாம்சு, நான் உன்னை டேய் போட்டெல்லாம் பேச மாட்டேன் மாம்சு. எனக்கு மேல பாசம் பொங்குது.
அந்த பொங்கல் எல்லாம் எனக்கு தெரியும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லு மாப்பிள, நான் ஓடி போயிடுறேன்.
No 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 no, I like you very much.
மாப்பிள, நான் இங்க இருந்தேன்னா எண்ணெய் இல்லாம நீ தாளிச்சிருவ. ஒரே ஒரு வார்த்தை சொல்லு மாப்பிள, நான் ஓடி போயிடுறேன்.
வேண்டாம், மரியாதையை சொல்லட்டுமா?
எப்படி?
ஓடி போங்க நாயே.
இன்னொருக்கா சொல்லுங்க.
ஓடி போங்க நாயே.
ஓ 1 2 2 3 3 ஆள விடுறா சாமி.